என்னவோ என்னவோ என் வசம் நான் இல்லை, என்ன நான் சொல்வதோ என்னிடம் வார்த்தை இல்லை. உன் சுவாசத்திலே நான் சேர்ந்திருப்பேன், உன் சுவாசத்திலே நான் சேர்ந்திருப்பேன், உன் ஆயுள் வரை தான் வாழ்ந்திருப்பேன்.
என்னோடு நீயாக உன்னோடு நானாகவா?
பிரியமானவளே.
சாம்,
இனிமே என் அம்மாவை பார்த்து பயப்படுவியா? நான் இருக்கேன்டி. நான் உன்னை விட்டுட்டு போயிருவேன் நினைக்கிறியாடி நீ?
அதை நினைச்சிருந்தா நான் எப்பயோ இறந்திருப்பேன் சாம்.
அப்படியே அப்பனன் வை.
இல்ல சாம், நான் உண்மையை தான் சாம் சொல்றேன். நான் எப்பயும் நீ என்னை விட்டுட்டு போயிருப்பேன்னு நினைச்சா இப்போ நான் இந்த இடத்துல உயிரோடவே இருந்திருக்க மாட்டேன் சாம்.
என்கிட்ட அடி வாங்கினாலும் வாங்கிருவ ஷாலு. என்ன ஒரு காதல்.
சஞ்சு, இப்ப என்னமோ நீங்க அவங்க காதல் மட்டும்தான் நல்லதுங்கிற மாதிரி இருக்கு.
இல்ல, அவங்கள விட நம்ம காதல் ரொம்ப பெருசு. கல்யாணம் ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சவரை நம்புறது பெரியது தானே, அது காதல் பெருசு தானே.
ஆமா சஞ்சு. சாம், அப்ப இனிமே நீ என்னை விட்டு போக மாட்டல சாம். சாம், உங்க அம்மா அன்னைக்கு அப்படி மிரட்டினாங்க சாம். எப்படி மிரட்டினாங்கன்னு தெரியுமா சாம்? நான் அவ்வளோ பயந்துட்டேன் சாம். அதை நினைச்சு நினைச்சு எனக்கு தூக்கம் வரல சாம்.
தெரியுதுமா, நல்லாவே தெரியுது. நான் உன்கிட்ட என்ன சொன்னேன்? என்னால உன் கண்ணுல இருந்து ஒரு சொட்டு கண்ணீர் வரக்கூடாதுன்னு சொன்னா இல்லையா? இப்ப என்னால நீ இவ்வளவு தூரம் அழுகும் போது எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா?
சாம், நான் அழுகல சாம். நீ எனக்கே கிடைச்சிட்டு நான் அவ்வளோ சந்தோஷமா இருக்கேன் சாம். இந்த 2 வாரமா நான் அவ்வளோ கஷ்டப்பட்டேன் சாம். உன்கிட்ட பழையபடி பேச முடியாம, நீ என்கிட்ட பேச முடியாம எவ்வளோ கஷ்டப்பட்ட தெரியுமா சாம்? அவ்வளோ கஷ்டப்பட்டு தான் சாம் இவ்வளோ தூரம் வந்திருக்கேனா. நீ இல்லாம ஒரு நிமிஷம் கூட வாழ முடியாதுன்னு அப்ப புரிஞ்சிருச்சு சாம் எனக்கு. நான் அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டேன் சாம். உங்க அம்மா திட்டுன உடனே என்னால தாங்க முடியல சாம். எனக்கு நீ முக்கியம் சாம். உன்னை தவிர வேற யாரு சாம் எனக்கு வேணும்? நீ இல்லைன்னா நானும் இல்ல சாம். அந்த 2 வாரத்துல நான் நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன் சாம். நீ ஒரு நிமிஷம் கூட என் கூட இல்லைன்னா அவ்வளவுதான் சாம். நான் உயிர் இல்லாம தான் சாம் நான் இத்தனை நாளா வாழ்ந்துட்டே இருந்தேன்.
ஷாலு அழுகாத, எப்போதும் நான் உன் கூட இருப்பேன்டி. உன்னை விட்டுட்டு என்னைக்குமே என்னால போக முடியாது ஷாலு. என் அம்மாவே சொன்னாலும் உன்னை விட்டுட்டு நான் போக மாட்டேன் ஷாலு. ஏன்னா உன்னை அவ்வளோ காதலிக்கிறேன்டி. உனக்கு ஏன் புரிய மாட்டேங்குது? அதை உன்னை விட்டுட்டு போயிருவேன் நினைச்சிட்டியா? நீ இல்லாம என்னாலையும் இருக்க முடியாதுடி. டேய் சாம், நீ எல்லாத்தையும் என்கிட்ட சொன்ன. நீ என் ஷாலு எவ்வளவு அழுந்தா பத்தியா? அவ அழுகிறது என்னால தாங்க முடியாதுடா. நான் வாக்கு கொடுத்திருக்கேன்டா, அவ கண்ணுல இருந்து ஒரு சொட்டு கண்ணீர் வர விட மாட்டேன்னு. இதுக்கு மேலேயும் என்னால அவ கண்ணுல இருந்து கண்ணீர் வரத பார்க்க முடியாதுடா. டெய்லியும் அந்த உண்மையை மறைச்சு மறைச்சு நான் வாழ்றதே இவ்வளவு கொடுமையா இருந்துச்சு தெரியுமா? எப்படா இது ஷாலுக்கு தெரியும், ஷாலு அவ்வளவு ஹாப்பியா இருப்பான்னு நினைச்சேன்டா. எனக்கு இந்த பிரச்சனை தீரலனாலும் பரவாயில்ல, எனக்கு ஷாலு மட்டும் இருந்தா போதும்டா. அவளை இதுக்கு மேலேயும் என்னால அழுக வச்சு பார்க்க முடியாதுடா. கண்டிப்பா இந்த விஷயம் வெளியில தெரியாதுடா, நீ கவலைப்படாத. எங்கனால நீங்க ரெண்டு பேரும் கஷ்டப்படுறதே எங்கனால பார்க்க முடியல, உன்னால தாங்க முடியுமாடா? நான் இதை தப்புன்னு சொல்லலடா, நீ ஓகே தான், நீ சொன்னதெல்லாம் ஓகே தான். ஆனா நீ பாட்டுக்கு தாலி கட்டிட்டடா. அவங்க எவ்வளவு கனவு வச்சிருப்பாங்க, அதெல்லாம் நீ யோசிச்சு பாத்தியா?
என்னோட கனவே சாம் கூட இருக்கிறது தான் சஞ்சு. அதை தவிர வேற என்ன கனவு எனக்கு வேணும்? எனக்கு என் சாம் நல்லா இருந்தா மட்டும் போதும் சஞ்சு. ஷாலு ப்ளீஸ் அழுகாதீங்க. நீங்க அழுகிறது என்னால பார்க்க முடியல ஷாலு. நீங்க ரொம்ப கஷ்டப்படுறீங்கன்னு நினைக்கிறேன். எங்கனாலதான் எல்லாமே இல்ல.
இல்ல அப்படியெல்லாம் இல்ல. ஏன் சாம் ஒரு பொண்ணுக்காக நின்றுருக்காள, அது போதும் எனக்கு. வேற என்ன எனக்கு வேணும்? உங்களுக்காக அவ நின்னால அது போதும் எனக்கு.
ஷாலு, அப்ப என்ன நம்புனியா ஷாலு நீ?
சாம், உன்னை நம்பாம நான் எப்படி சாம் இருப்பேன்? எனக்கு நீ முக்கியம் சாம். உன்னை நம்பாம என்னால இருக்க முடியுமா சாம்? கண்டிப்பா என்னைக்குமே நான் உன்னை நம்பாம இருக்க மாட்டேன் சாம்.
கொஞ்சம் கூட என் மேல உனக்கு சந்தேகம் வரலையாடி?
எனக்கு எப்படி சாம் வரும்? உன்னை என்னால சந்தேகமே பட முடியாது சாம். என் உலகமே நீ இருக்கும்போது எப்படி சாம் உன்னை சந்தேகப்படுவேன்? அடுத்து உங்க பார்வைக்கு வேணா நம்ம காதலிச்சது ஒரு வருஷமா இருக்கலாம், எனக்கு தான் தெரியும் சாம். நம்ம எப்படி எவ்வளவு அழகா காதலிச்சோம், அதை என்னால மறக்க முடியுமா சாம்? இல்ல, நீ எனக்கு கொடுத்த அன்பெல்லாம் என்னால மறக்க முடியுமா சாம்? சாம், உங்களுக்கு கொஞ்சமா சரிவு இருக்கா சாம்? யார் கூட சாம் பேசிட்டு இருக்கீங்க?
திவ்யா என்னாச்சு?
ஐயோ சீக்கிரம் இங்கிட்டு வாங்க.
திவ்யா
இங்கிட்டு வாங்க சாம், சீக்கிரம். தாலி உள்ளார போடுங்க சாம், சீக்கிரம் வாங்க. நீங்க கோவிலுக்கு?
நம்ம வீட்டு பக்கத்துல அந்த ஆன்ட்டி இருக்காங்கல்ல, அவங்க கூப்பிட்டு இருந்தாங்கம்மா, அதனால தான் வந்தேன்.
ஆமா.
அம்மா என்ன கத்திட்டு இருக்க, யார் கூட பேச வேணாம் அப்படி ஏதோ சொல்லிட்டு இருந்த?
இல்ல கம்பெனி விஷயத்தை பத்தி பேசிட்டு இருந்தாரு, அதான் பேச வேணாம், நம்ம வீட்டுக்கு போகலாம், எனக்கு டயர்டா இருக்கு, நான் தூங்கணும்னு சொன்னேன்.
ஓ அப்படியாம்மா, சரிம்மா. நீ வேணா என் கூட வாயேன்.
இல்ல சாம் இப்போ வீட்டுக்கு போறாங்களாம், அப்படியே கொண்டு போய் விட்டுட்டு வந்துருவாங்க. நீங்க அந்த ஆன்ட்டி கூட வந்துருங்க.
சரிம்மா, நான் ஏதோ சண்டை போடுறியோன்னு நினைச்சேம்மா.
இல்ல அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
கண்டவங்க கூட நின்று பேசாம வாடா.
எல்லாம் எனக்கு தெரியும், கிளம்புங்க.
வந்திருக்கா பாரு கோவிலுக்கு காட்டிட்டு. இவன் வந்திருக்கான்னு தெரிஞ்சே தான் வந்திருப்பா, இல்லாட்டினா இவளாவது வரதாவது.
நம்ம எதர்ச்சியா வந்தோம், அதுக்காகலாம் யாரும் குறை சொல்லிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன் ஷாலு. சரி வாங்க, ஏதோ கம்பெனியை பத்தி சொல்லி தரேன், நீங்களே சொல்லித்தாங்க.
ஆ சரி சஞ்சு.
சாம் ஜஸ்ட் மிஸ் மாட்டிருப்படா. சரி ஓகே, நீங்க வீட்டுக்கு கிளம்புங்க. ஷாலு தனியா போயிருவியா இல்ல?
ஆ சாம், நான் போயிடுவேன் சாம்.
சரி ஓகே, இந்த விஷயத்தை யார்ட்டையும் சொல்லாத சரியா?
ஆ ஓகே சாம்.
இனிமே அழுக மாட்டல்ல, அதுவும் என்னால அழுகவே கூடாது சரியா? இனிமே உன் கண்ணுல இருந்து ஒரு சொட்டு கண்ணீர் வரக்கூடாது சரியா ஷாலு? எனக்கு என் பிரச்சனை எப்படி தீர்க்கணும்னு தெரியும், தீர்த்துட்டு நம்ம லைஃப சந்தோஷமா வாழலாம் சரியா?
ஓகே சாம், நீயே எனக்குன்னு சொந்தங்கும் போது நான் ஏன் சாம் அழுக போகிறேன்?
சாம் ஓகே சாம், அம்மா ரிட்டர்ன் வந்துட போறாங்க, நீங்க கிளம்புங்க. சரி திவ்யா, பத்திரமா இரு.
ஆ okay Sanju, bye Sanju. Okay, Shalu அப்படியே வீட்டில் விட்டுட்டு போயிடுறேன்.
என் கூட என் அப்பா வந்திருக்காரு, நான் போகணும்.
இல்லை பரவாயில்ல இருக்கட்டும் திவ்யா, நான் போயிடுவேன். என்னம்மா மாமா தேடல?
ஏ நான் சொல்லிட்டு தான் வந்து அவர் ஏதோ வேலை இருக்குன்னு சொன்னாரு.
சரி ஓகேடா, பத்திரமா இரு. அத்தை மாமாவை பத்திரமா பார்த்துக்கோ, தம்பியவும் பத்திரமா பார்த்துக்கோடா.
சரி ஓகே திவ்யா, சரி okay Sam, bye Sam, Shalu bye. நாளைக்காச்சும் கம்பெனிக்கு வருவீங்களா?
அதெல்லாம் வந்துருவேன், கிளம்பு. ஏதோ திவ்யாவோட ஹஸ்பண்டுங்கிறனால சும்மா இருக்கேன், ஓகேவா?
இல்லனா
நீ பண்ற தப்புக்கு திட்டு வாங்கியிருப்ப.
சரி ஓகே ஓகேம்மா, கிளம்புற சாம், போறேன். ஆ ஓகே சஞ்சு.
என்ன ஒரு மாதிரி தலை வலிச்சுக்கிட்டே இருக்கு. அந்த காஃபி குடிச்சதுலேருந்து தலை வலிச்சிட்டு தான் இருக்கு, விட்டு விட்டு வலிச்சிட்டு இருக்கு. அம்மா வீட்டில் வேற இருக்கும், எப்படி கேட்கறது? ஒரு டீல காஃபி குடிச்சா நல்லா இருக்கும்னு பார்த்தா அம்மா வீட்டில் இருக்கும். அண்ணா வாண்ணா, எங்கண்ணா காலையிலேருந்து உன்னை காணும்? ஷாலு நீவும் காணும். ஷாலு நீ பாத்தியா? அவங்க கூட தான் வந்தாங்களா?
ஐயோ அதெல்லாம் இல்லையே, திவ்யாவுக்கு கொஞ்சம் காய்ச்சலா தான் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிட்டு வந்தோம்.
ஓ அப்படியாண்ணா, ஓகேண்ணா.
அதுக்கப்புறம் ஒரு சின்ன வேலை இருந்துச்சு, அதையும் முடிச்சுட்டு அப்படியே வந்தோம்.
ஓகேண்ணா.
அண்ணங்கிட்டயாவது காஃபி கேட்போமா? அண்ணன் காஃபி குடிக்கிறாங்களா? கேட்டா போட்டு தருவாங்களா?
இந்த அஞ்சலி காஃபி குடி.
அண்ணா காஃபி உனக்கு இல்லையா?
எனக்கு தெரிஞ்ச உனக்கு தலைவலிக்குதுன்னு நினைக்கிறேன். உன்னை பார்த்த உடனே எனக்கு தெரிஞ்சிருச்சு. எப்படியும் நீ அம்மா கிட்ட எல்லாம் கேட்க மாட்ட, ஒரு மாதிரி இருக்குன்னு நினைச்சிட்டு இருப்ப. அதான் நானே கொண்டு வந்துட்டேன்.
எனக்கு தலைவலின்னு உனக்கு எப்படின்னா தெரியும்?
உன்னோட அண்ணன்டியும் உன் ஃபேஸ் வச்சு நான் கண்டுபிடிச்சிருவேன். காஃபி குடிச்சிட்டு டேப்லெட் தரேன், டேப்லெட் சாப்பிடு.
சரி, நான் ரொம்ப நேரமா யோசிச்சுட்டு இருந்தேன் யார்கிட்ட காஃபி கேட்கறது, நல்ல விட போட்டு வந்துட்டேனா.
ஆமாம்மா, ரொம்ப தயக்கம், நீயே போட்டு குடிக்க வேண்டியதானே. இல்ல ஷாலோ நீ வீட்டுக்கு போனாலே போட்டு கொடுத்துருப்பாளே.
ஆமா, நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்தேன், உங்களை காணுமே. ஒரு மாதிரி தலை வலிச்சுக்கிட்டே இருக்குண்ணா.
சரி ஓகே, டேப்லெட் போடு, சரியா போயிடும். இந்த காஃபி குடி.
ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா.
அண்ணனுக்கு thanks எல்லாம் சொல்லணுமா?
நான் கேட்கறதுக்கு முன்னாடி காஃபி எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டல.
எலி, இதை பிறந்ததுல இருந்து நான் செய்யறேன்.
அம்மா, உனக்கு எப்படி தெரியுது எனக்கு என்ன தேவைன்னு?
அதுதான் சொல்றேன் எலி, உனக்கு அண்ணன் நானு நல்லா இருந்து எதெல்லாம் செய்ய முடியுமோ அதெல்லாம் நான் செய்வேன்.
அது எப்படி உனக்கு மட்டும் தெரியுது?
எப்படி தெரிஞ்சா என்ன பண்ண போற? காஃபி குடி.
அப்புறம் அண்ணா, இன்னைக்கு உன்னோட ஃபேஸ்ல ஒரு வித்தியாசமான ஹாப்பினஸ் இருக்கே, அது என்னது?
அப்படியே தெரியுது நான் சோகமா இருக்கேனே.
நடிக்காத, நான் ஏதோ ஒரு ஹாப்பினஸ் இருக்க மாதிரி எனக்கு தெரியுது. உன் முகத்துல 1000 வாட்ஸ் பல்ப் எல்லாம் எரியுதே, ஆனா நீ சோகமா இருக்க மாதிரி நடிக்கிற. என்னென்ன சந்தோஷம்? ஷாலு நீ கூட எங்கேயாவது வெளியில போயிட்டு வந்தியா?
ஏமா நீ வேற, இருக்க பிரச்சனையே ப்ராப்ளம் அவ்வளோ இருக்கு, இதுல வேற வெளியில வேறயா?
இல்ல இல்ல, உன் வாழ்க்கையில ஏதோ மறக்க முடியாத சந்தோஷம் நடந்திருக்கு. உன்னோட இதுல 1000 வாட்ஸ் பல்பே எரியுதே.
அப்படியே தெரியுது.
ஆமா. என்னாச்சு? என்ன உன் அண்ணன் கிட்ட ஏதோ கேட்டுட்டு இருக்க மாதிரி இருக்கு? உன் அண்ணன் உனக்கு தான் காஃபி போட்டு வந்தாங்க. நான் கீழே கிச்சன்ல பார்க்கும்போது கேட்டேன், நானே போடுறேன்னு சொன்னாங்க. நீ போட்டிய காஃபி? ஐயே, காஃபி நல்லா இருக்காதே.
எலி, உனக்கு இந்த தலைவலியிலே காஃபி நல்லா இருக்காதுன்னு சொல்ற?
சரி ஓகே, நான் என்ன என்ன ஹாப்பினஸ் சொல்லு. அது உங்க அண்ணனுக்கு மறக்க முடியாத ஒரு ஹாப்பினஸ் கையில கிடைச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். என்ன சொல்றீங்க? அவன் அப்ப இருந்து சிரிச்சுக்கிட்டே இருக்கான், என்னன்னு கேட்டாலும் சொல்ல மாட்டேங்கிறான். அவன் மூஞ்சி மட்டும் சோகமா இருக்கு, ஆனா உள்ளுக்குள்ளார நல்லா சிரிக்கிறான்னு தெரியுது.
எப்படி உனக்கு தெரியுது? காஃபி குடிச்சிட்டு நீ தூங்கு முதல்ல. இந்த முதல்ல காஃபி குடி, டேப்லெட் போட்டு தூங்கு.
கடைசி வரைக்கும் சொல்ல மாட்டல. சரி சரி, எனக்கு முதல்ல காஃபி கொடு.
இப்ப எப்படி இருக்கு? ஓகேவா?
ஆ, இப்போ ஓகே தான். சரி, நீ எதுக்கு சந்தோஷமா இருக்கேன்னு சொல்ல, அப்புறம் என் தலைவலி இன்னும் கொஞ்சம் போயிடும். உண்மையிலுமே உங்க அண்ணன் பார்க்கறதுக்கு அவ்வளவு சந்தோஷமாவா இருக்காங்க? எனக்கு அப்படி எதுவும் தெரியலையே. அதெல்லாம் எனக்கு மட்டும் தான் தெரியும், ஏதோ ஹாப்பினஸ் இருக்கு.
அம்மா நீ உன் சூர்யா கால் பண்ணியா இல்லையா?
அதெல்லாம் இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கால் பண்ணி பேசணும்.
மேடமுக்கு அப்பயும் தலைவலி நிக்கலையா?
அது என்னன்னே தெரியல, தலை ஒரு மாதிரி வலிச்சுக்கிட்டே இருக்கு. இப்படி வலிச்சதே கிடையாது.
ஆபீஸ் போறல, கம்ப்யூட்டர் நோண்டிட்டு இருக்கல, அதனால அப்படி இருக்கும்னு நினைக்கிறேன்.
இப்போ உனக்கு மட்டும் தலைவலி வந்ததுல்ல?
என்ன ஒரு நல்ல தங்கச்சி, எனக்கு வராதுதான் உனக்கு சோகமா?
ஆமாமா, என்ன ஹாப்பினஸ் நான் சொல்ல, நான் இந்த தங்கச்சி கிட்ட சொல்ல மாட்டியா?
எலி உண்மையாலுமே ஒன்னும் இல்ல எலி. என்ன திவ்யா கிட்ட கேளு, நாங்க வெளியில தான் போயிட்டு வந்தோம்.
அதுதான் எங்க?
அதுதான் ஹாஸ்பிட்டல், அப்புறம் கோவிலுக்கு.
ஓகே, ஷாருன் ஏதோ கோவிலுக்கு போகணும்னு தான் என்கிட்ட சொன்னாங்க.
ஆமாண்டி, ஷாலு வந்திருந்தா அங்க பார்த்து பேசணும், அவ்வளவுதான்.
டேய், மாத்தி ஏதாவது உனக்கு ஊசி போட்டாங்களா?
ஏன்?
நீ என்ன பழசெல்லாம் மறந்துட்டியா? இப்ப என்னன்னா அவ்வளோ சந்தோஷமா இருக்க? இல்ல ஒரு அண்ணன் தானா?
இப்போ உனக்கு என்னதான் பிரச்சனை எலி? நீயும் தான் சந்தோஷமா இருக்க. நான் ஏதாவது கேக்குறேனா எலி?
இல்லனா ரொம்ப நாள் கழிச்சு உன் மூஞ்சில ஹாப்பினஸ் இருக்க மாதிரி இருக்கே, அதான் கேட்டேன்.
இப்ப நான் சந்தோஷமா இருக்கணுமா சோகமா இருக்கணுமா எலி?
நீ சந்தோஷமா இரு, ஆனா அதுக்கு காரணம் தெரியணும்.
இரு எலி, முதல்ல உனக்கு சூர்யா கால் பண்ணி உன்னை மாட்டி விடுறனா இல்லையான்னு பாரு.
என்னன்னு மாட்டி விடுவான்னா?
அதான் வரும்னு இருக்கான். எனக்கு நடந்த பிரச்சனையை சொல்லட்டா?
வாயை கொஞ்ச நேரம் க்ளோஸ் பண்றியா? ஏற்கனவே அவன் என்ன பிரச்சனைன்னு கேட்டுட்டு இருக்கான், அமைதியா இருந்துரு. இவங்க குடும்பத்துல தூரம் இருந்தாலும் ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு கண்டுபிடிச்சிடுறாங்க. விடுங்க, நீங்களும் கண்டுபிடிக்க ஆரம்பிச்சிருவீங்க.
டேப்லெட் எடுத்துட்டு வர, போட்டுட்டு தூங்க, சரியா?
ஆ ஓகேண்ணா.
சாப்பிட்டியா எலி?
நான் கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிட்டுக்கிறேண்ணா.
ஏன் நீ இன்னும் சாப்பிடாம இருக்க?
ஆமா, அம்மா அப்பா எல்லாம் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. நான் போனா கண்டிப்பா டென்ஷன் ஆகுவாங்க.
அதனால என் எலி சாப்பிடாம இருக்கா அதானே? திவ்யா கிட்ட கேட்டிருந்தா திவ்யா கூட உட்காந்து சாப்பிட்டுருக்கலாம்ல.
அவங்களுக்கே உடம்பு சரியில்லை, அவங்க போய் கீழே போயிட்டு ஏன்னா. சரி ஓகே, வெயிட் பண்ணுங்க, நான் போய் போட்டு எடுத்துட்டு வந்துடுறேன். இப்பவே நான் கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிட்டுக்கிறேன். சரி ஓகே, பசிக்கும் போது சொல்லுங்க, நான் போட்டு எடுத்துட்டு வரேன்.
சரி ஓகே, நீ டேப்லெட் போட்டா தூங்கிடுவ, கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு இரு, சரியா?
ஆ ஓகேண்ணா. அம்மா நீ எங்க போற?
ஒரு சின்ன கால் பேச வேண்டியது இருக்கு, பேசிட்டு வந்துடுறேன்.
ஆ ஓகே ஓகே, நீ போ.
அழுந்துட்டு இருக்கீங்களா?
நான் ஒன்றும் அழுகல சாம். என்னென்ன சின்ன குழந்தை நினைச்சா உட்காந்து அழுந்துட்டு இருக்கிறதுக்கு?
ஆமாமா மேடம், உன் கூட நான் சேர்ந்துட்டேல, அதனால அழுக மாட்டேங்க. இதுக்கு மேல
ஆ தெரியுதுல கும்பிட்டு அப்புறம் எதுக்கு சொல்ற?
என்கிட்ட சண்டை போடுறதை விடவே மாட்டியாடி.
அது விட மாட்டேன்டா. இதுக்கு மேலதான் நீ எனக்கு ஆயிடுச்சு, இதுக்கு மேல உன்னை நான் திட்டுவேன். நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, இந்த மாயா கூப்பிட்டா அவ கூப்பிட்டா இவ கூப்பிட்டா நீ பின்னாடி போனா அவ்வளவுதான். இனிமே நீ இந்த மாயா கிட்ட பேசக்கூடாது, சரியா? இப்ப நான் உன் வைஃபா சொல்றேன்டா, பேசினா அவ்வளவுதான்.
நீ பயந்தல்ல, உன் கழுத்துல தெரியாம தாலி கட்டிட்டேன் போல.
ஓ, அப்ப என்ன விட்டுட்டு அந்த மைனா கழுத்துல நீ தாலி கட்டிடுவ.
ஏ போதும் டி, சைலண்டா இருப்ப. என்ன உன் பிரச்சனை?
என் பிரச்சனை ஒண்ணும் இல்ல, அந்த மாயா கிட்ட பேசினா அவ்வளவுதான்.
என்ன அவகிட்ட பேசியே ரொம்ப நாள் ஆச்சு.
நீ பேசி ரொம்ப நாள் ஆச்சுன்னு சொல்லுவ, இதுக்கு மேல பேசணும் மவனே, அவ்வளவுதான், என் கையில செத்துருவ.
நீ ஆரம்பிச்சிட்டடி, உன்னோட வேலையை நீ ஆரம்பிச்சிட்ட.
மவனே, நீ அவன் கூட போட்டு பேசி பாரு, அவ ஓவர் திமிரா பேசிட்டு இருக்கா. எல்லாம் உண்மையா தெரிய வரும்போது அவளுக்கு இருக்கு. சாம பத்தி அவ குறை சொல்றாளே, இருக்கு அவளுக்கு.
ஏற்கனவே அவளை புடிச்சு கிழிச்சிட்டு வந்துட்டேன், இதுக்கு மேல என்ன?
இன்னைக்கு நான் ரொம்ப நிம்மதியா தூங்க போறேன் சாம்.
ஏன் இத்தனை நாளா தூங்கலையா?
தூங்கலன்னு சொல்ல முடியாது, ஒரு மாதிரி வருத்தத்தோட தூங்கணும். இன்னைக்கு தான் நான் நிம்மதியா தூங்க போறேன், மனசு பூரா சந்தோஷத்தோட தூங்க போறேன் சாம். மவனே ஏதாவது பண்ண அவ்வளவுதான்டா.
ஏ அப்பாடி,
பக்கி நீ தான் போய் ஒளியணும், நான் கிடையாது.
நான் ஏன் மாடியில என்ன பேசிட்டு இருக்கேன்? இதுல என்ன இருக்கு?
தெரியுதா அப்படியே என்ன போய் ஒளிய சொன்ன? சரி ஓகேடா, நீ போ.
அதெல்லாம் ஒண்ணும் வேணாம்.
அப்பா வர்றேன்னு சொன்னி.
ஏன் நான் எங்க நின்னா அவருக்கு என்னடி?
சரி போ, நின்னு கொடி திட்டு வாங்கணும்னா திட்டு வாங்கிக்கோ.
நான் என்ன பண்ணேன்?
அவரை பொண்ணு நீ ஏமாத்தி இருக்க, ஞாபகம் வச்சுக்கோ.
அவர் பொண்ணு நான் ஏமாத்துனேனா? அவருக்கு நீ மட்டும் தானே பொண்ணு, வேற ஏதாவது பொண்ணு இருக்கா?
கொன்று வேண்டா, நீ என்னதான் ஏமாத்தின, எனக்கு மட்டும் தான் நீ நல்லவன், மித்த எல்லாத்துக்கும் கெட்டவன் தான். சூர்யால எவ்வளவு திட்டிட்டு இருந்தான் தெரியுமா?
பார்த்தமா பார்த்தேன், நிறைய டைம் பார்த்தேன்.
டேய், அவன் என் மேல வச்சிருந்த பாசத்துல திட்டுனா, அதெல்லாம் தப்பா எடுத்துக்காத. சூர்யா நல்லவன், சரியா?
சூர்யா அஞ்சலி எது பண்ணா நான் திட்டுவல, அந்த மாதிரி தானே அவனும் நினைச்சிருக்கான். இதுல என்ன தப்பு இருக்கு? நானும் எதுவும் நினைக்கல.
இரு, அப்பா கிட்ட பேசிட்டு வந்துடுறேன்.
சாம்.
ஆ வாங்க மாமா. உன் மேல நான் எந்த தப்பும் நினைச்சுக்கலடா. நீ எப்போதும் உட்காந்து அழுந்துட்டு இருக்காத, சரியா?
அப்பா நான் இங்க நிக்கிறேன்ப்பா.
இல்லடா ஷாலு, சாம் கிட்ட பேசணும்னு தான் வந்தேன்.
ஓ அப்படியாப்பா, நீங்க பேசுங்க, நீங்க ரெண்டு பேரும் பேசுங்க.
பொறாமடி உனக்கு, வேற ஒண்ணும் இல்ல.
போடா.
அம்மா திட்டுவாரு என்ன?
போயிடடான்னு சொல்லிட்டேன்.
நீ எந்த ஃபீலும் பண்ணாத, சரியா? ஷாலு ஏதாவது திட்டி இருந்தா மன்னிச்சிருப்பா.
பா, இங்க யார்ட்டையும் மன்னிப்பு கேட்க தேவையில்ல. அதுவும் இவன் கிட்ட எல்லாம் மன்னிப்பு கேட்க தேவையில்ல. அவன் தானே ஏமாத்திட்டு போனா விடுங்க.
ஏ ஷாலு, என்ன பேசிட்டு இருக்க?
விடுங்கப்பா, ஏமாத்திட்டு போனவனுக்கு என் வழி எப்படி தெரியும்?
ஷாலு, சாம், நீ தப்பா நினைச்சுக்காத. அவ இன்னைக்குதான் இப்படி ஏதோ பேசிட்டு இருக்கா. ஏன்னா உன்னால விட்டு தர மாட்டா சாம். இவ ஏன் இப்படி பேசுறான்னு தெரியல. நீ விட்டுரு சாம். இல்ல மாமா, இருக்கட்டும் விடுங்க.
மாமாங்கிறத ஸ்டாப் பண்ணிடுறா.
சரி மாமா.
டேய் சரிப்பா, என்னாச்சு?
இல்லடா இன்னும் வரலையே, சாப்பிட வேற வரலையே. அதான் ஷாலு இன்னும் சாப்பிடலையா மாமா? இல்லடா இன்னும் சாப்பிடல. ஷாலு ஏன் சாப்பிடல?
அதெல்லாம் நான் போய் சாப்பிட்டுக்குவேன்.
சரிப்பா சாம், அஞ்சலி வீட்டுல இருக்காளா? ஆ இருக்கா மாமா. நீ பண்ணது நல்ல விஷயம் தான். அவ உன் கூடயே இருக்கட்டும் கொஞ்ச நாளைக்கு. தனியா இருந்தா எதையாவது பத்தி யோசிச்சுட்டே இருப்பா. சூர்யா வர வரைக்கும் உன் கூடயே இருக்கட்டும். ஆ சரி மாமா. அப்பா உனக்காச்சும் அது சூரியன் தெரியுமா? சூர்யா தானப்பா. இல்லடா சாம், நான் அப்படி கேட்கல. இதுக்கு முன்னாடி அவன் மாஸ்க் போட்டிருந்தாலும் அப்ப தெரியுமான்னு கேட்டேன். இல்லப்பா எனக்கு அப்ப தெரியாது, ஷாலுக்கு மட்டும் தான் தெரியும். எனக்கு அஞ்சலி சொல்லிதான்ப்பா இப்பவே தெரியும். ஓ அப்படியாப்பா, சரிப்பா.
இப்ப எதுக்குப்பா இந்த நக்கல் சிரிப்பு?
ஏய், என் பொண்ணு என்கிட்ட இருந்து மறைச்சிருக்காளான்னு யோசிச்சேன். என்கிட்ட மட்டும் மறைச்சிருக்காளோ இல்ல எல்லாத்துக்கிட்டையும் மறைச்சிருக்காளோன்னு யோசிச்சேன்.
அப்பா
சரிப்பா, ஷாலு அந்த திவ்யா பொண்ணு இருக்கால? ஆ ஆமா மாமா. அஞ்சலி அந்த பொண்ணெல்லாம் வீட்டுக்கு கூட்டிட்டு வாப்பா.
எதுக்குப்பா?
நீ தான் ஏதோ தனியா உட்காந்து சாப்பிடுறதுக்கு ஒரு மாதிரி இருக்குன்னு சொன்னால, அதான் அவங்களெல்லாம் கூப்பிடலான்ட்டு. சரி மாமா, நாங்க வந்துடுறோம் மாமா. சரிப்பா சரிப்பா, அந்த பொண்ணையும் கூப்பிட்டு வந்துடு. அந்த பொண்ணையும் தனியா விட்டுட்டு வந்துடாத. ஆ சரி மாமா. என்ன ஒரு மாதிரி தனியா உட்காந்து சாப்பிட பிடிக்கலையா?
அம்மா சாமி, எப்போதும் அஞ்சலி இவங்களா இருப்பாங்கல்ல, சூர்யாவாவது இருப்பான், இப்ப இல்ல.
சரி ஓகே, நான் திவ்யாவே உங்களால கூப்பிட்டு வந்துடுறேன்.
ஆ ஓகே சாம். டேய் நான் இப்போ சொல்றேன், என்ன தவிர வேற ஏதாவது பொண்ணை பார்த்த அவ்வளவுதான். நானும் உன்னால கல்யாணம் பண்ணிட்டேன்னு சொல்லும் போதே வெட்டி போட்டிருக்கணும். போதும் போதும்னு நம்பிக்கையில இருந்தேன்.
அந்த நம்பிக்கை மட்டும் இல்லைன்னா இந்நேரம் என் உயிர் இல்லல.
உயிர் மட்டும் இல்ல, என் உயிருமே இருந்திருக்காது. நான் இப்போ சொல்றேன், வேற ஏதாவது பொண்ணை பார்த்து பாரு, உனக்கு இருக்கு.
அப்பா சாமி, எனக்கு நீ மட்டும் தான் போதுமா?
ஓகே சாம்.
கொஞ்ச நாள்லயே என் பிரச்சனைலாம் தீர்த்துட்டு உன்கிட்ட வர, சரியா?
நீ எப்ப வேணாலும் வா, உனக்காக நான் எப்போதுமே காத்துட்டு இருப்பேன் சாம்.
1 இயர் அதுக்கும் மேலனா?
அடுத்த ஜென்மமே எடுத்தாலும் நான் காத்துட்டு இருப்பேன் சாம். ஏன்னா எப்போதுமே என் சாம் எனக்கு மட்டும்தான். இதை நான் நீ என் கழுத்துல தாலி கட்டும் போதும் நம்பினேன், இதுக்கு முன்னாடியும் நம்பினேன் சாம். எப்போதும் என் சாம் என்னால சந்தேகப்பட முடியாது சாம். அதே மாதிரி தான் நீயும் என்ன சந்தேகப்படக்கூடாது.
இப்படி பேசி எத்தனை நாள் ஆச்சு தெரியுமா? இப்பதான் ஹாப்பியா இருக்கு.
I love you Sam.